ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுட்ட தேங்காய் வைத்து நெய்மீன் கருவாடு மிகவும் டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலான்னு தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா நெய்மீன் கருவாடு ரெண்டு பீஸ் பெரிய பீஸாக நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, ஏன்னா கருவாடில் ஏற்கனவே உப்பு இருக்கும். மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கு தான் எண்ணெய் சேர்த்துக்கிறது. கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காயிட்டும். சிம்லே வச்சு செய்யுங்க.
ஐயோ, இந்த ஓரெல்லாம் தெரியுதுடா. நல்லா உள்ளார சட்டி உள்ளார மட்டும் காட்டுடா.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கோம்ல கருவாடு, நெய்மீன் கருவாடு, அதை போட்டுக்கலாம்.
உள்ளார சட்டி நிறையா உனக்கு சுக்கு தெரிய மாட்டேங்குது.
நல்லா சிம்லே வச்சுக்கோங்க. ஏன்னா நெய்மீன் கருவாடு எண்ணெயில் போடையில் நல்லா நம்மளுக்கு கரைஞ்சி விட்டுரும். அதனால சிம்லே வச்சு செய்யுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த கருவாடை எடுத்து வச்சுக்கலாம்.
ம், போதும், எடுத்துரு.
அரை பீஸ் மட்டும் வச்சுட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். கரையிட்டும், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கரையுது பாருங்கள்.
சட்டி.
நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் போதும், உடனே கரைஞ்சிரும். வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாப்பாடு எல்லா ஐட்டமுக்கும் இந்த கருவாடு வெங்காயம் சூப்பராக இருக்கும். தக்காளி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணதை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து பீஸ் போட்டு சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுட்டு மூணு நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும்.
கத்தாத.
தொட்டுக்கைக்கு வச்சுக்கலாம். சப்பாத்தி, சாப்பாடு எல்லா ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். கருவாடு போட்டுக்கோங்க. கருவாடு போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்புலேயே இருக்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் சுட்ட தேங்காவும் நெய்மீன் கருவாடும் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.